ஏன்னா அந்த வயதில் எனக்கு பத்து வயசு போட்டு ரகம் ஏன்னா இந்த வந்தால் தான் எனக்கு பத்து கம்ப்ளீட் ஆகும் என் பையன் வயசு சார் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் பொண்ணு இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சம் தள்ளி விழுக்கேன் ஏன்னா இந்த விட பியூட்டி ஆகிட்டா மிக்ச வயல்விட்டா தமிழ் அண்ட் மலையாளம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு ஸோ மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை கிடச்சோன்னா

வடபண்டிக்கு இந்த பக்கமும் வடபண்டிக்கு அந்த பக்கம் நடுவில் இந்த அக்கா காப்பாற்றிட்டு இருக்காருங்கிற மாதிரி அப்படி ஒரு புரியுது இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி எவ்வளோ அவசியம்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன மாதிரி வந்து ரொம்ப கேர்லெஸ் மதர்ஸ் லைக் ஒரு செல்ஃபாக பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்க மாட்டேங்க அதெல்லாம் பரவாயில்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போட்டு போயிடுவாங்க மற்றவங்களுக்கு அம்மா அவங்க நீ வாங்குமான்னா கேட்க மாட்டாங்க ஸோ அந்த மாதிரி நான் மதர் அப்புறம் அவ இருன்னா எனக்கு பிரச்சனை அவள் பிறந்த அந்த தருணம் என் மனசுல என்றைக்குமே இருக்கு அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு அவ்வளவு ஞாபகமான ஒரு ஒரு என்ன சொல்ற அந்த நிமிடங்கள் பல பல நொடிகள் எவ்வளோ ஞாபகம் மற்ற இதுலேயுமே எனக்கு இல்லை அதுவும் இந்த மகப்பேருங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம் சில பேருக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாம் வந்து அந்த காலத்துக்கு சினிமாக்களை பாருங்க எத்திரிக்காதவ அப்படி இப்படிலாம் திட்டுறது ஒரு பெரிய விஷயம் அப்போவும் ஆண்களுக்கு தான் பிரச்சனையான யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற பட் இன்னைக்கு எல்லாமே விரல் நொடியில் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம் கொஞ்சம் ஜிசின்னு சொல்லக்கூடாது அதற்கான ப்ராசஸிங் இருக்கு இருந்தாலும் எனக்கும் அம்மா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு ஒரு தைரியம் அண்ட் அது எல்லாமே இப்போ நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும் லைக் எல்லா மற்றபடி சில ஆஃபீஸர்ஸ் கொமர்ஷியல் பிளேசஸ் அந்த ஒரு இடம் போய் இறங்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் பட் நம்ம ஊர் வழக்கப்படி குழந்தை பேருக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல் இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி தனித்தனியாக தான் மக்கப்படுறது நமக்கு வந்து யூஸ் ஆகிடுச்சு பழகி போச்சு பட் இப்போ சிம்ஸ்ல ஏற்கனவே இருந்தது இந்த பஸ் எல்லாமே பட் மற்ற விஷயங்களுக்காக தான் எஸ்பெஷலி ஆடியோ டிபார்ட்மெண்ட்டை நான் அதுக்காக தான் முதல்ல வந்து டாக்டர் சார் மாதிரி ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிடைத்த பொக்கிஷர் அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லி தான் என்னுடைய உறவினர் சில பேருக்கு அந்த ப்ராப்ளத்துக்காக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு அதாவது சர்ஜரியே இல்லாமல் அவர் ட்ரீட் பண்ணார் ஸோ அப்படி தான் சிம்ஸோடு நான் வந்து ரொம்ப நெருக்கமானேன் அப்புறம் எங்கள் வீட்டு குழந்தைங்க பல பேர் அங்கே படிக்க ஆரம்பித்தாங்க பல பல கோர்ஸஸ் ஸோ ஒரு ஒருவித நம்பிக்கை ஏற்பட்டுச்சு அந்த வீட்டில இருந்து ரொம்ப நீரான இடம் எனக்கு ஷூட்டிங் பிளேசஸ் இந்த ஏரியாவில் எங்கேயா இருந்தாலும் ஒரு திடீர் செக்கப் அந்த பக்கம் எல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதான் ஒரு ஹாஸ்பிட்டலுடைய என்ன சொல்றது அட்வர்டைஸ்மெண்ட் கூட வரல என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படி வர்றது இல்லையா பட் சின்ன நட்புங்கிறது என்றைக்குமே நினைக்கும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா இடத்துலையும் ஏன் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க அது சொல்றது கரெக்டா இல்லையா

ஊசி போடுறவங்கள எனக்கெல்லாம் என்ன பண்ண கத்தி எடுத்துக்காமிச்சா பயக்க வேண்டாம் நான் எடுத்து வந்தீங்க என்ன ரொம்ப சீக்கிரம் இல்லைங்க தவிர்த்துடலாம் அதுக்கு ஏன் பொண்ணு இல்லாமல் தைரியம் சொல்கிறேன் ஒரு மிரட்டணும் அம்மா அவர் ஊசி போட்டு சொல்றது சரிப்போம் நம்ம எந்த குடும்பம் சொல்லலாம் சொல்லலாம் இப்படியேதான் ஸோ இதுக்கு இருக்கிற சிஇ சூரஜன் கூட சிரிச்சிட்டு இருக்காரு அவருக்கு தெரியும் புண்ணும் வலிக்காது சேச்சி குண்ணும் பிரச்சனை இல்லை சேச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐடியை போட்டார் சமீபா ஒரு கால் பிராக்சர் தெரியாம இருந்துச்சு மூணு வாரம் இப்போ வந்து நான் நாலு தான் ஆச்சு நான் கேட்கு போய் அதுக்கு ஐவி போட்டோன்னு என் பையன் பக்கத்தில் இருந்தால் எல்லாம் பண்ணலாம் ஆனா சதி பண்ணி ஐவி போட வச்சுட்டேன் பட் அதனால உடனுக்குடன் இந்த அவுடோர் போறதுக்கு எனக்கு எவ்வளோ வசதியா போச்சு எவ்வளவு வசால்தான் நம்ம இருந்திருக்கோம் அந்த குழந்தைங்களுடைய தாய் நான் அப்படி இருக்க போதேன் நான் என்ன முதல்ல ஒரு ஒரு சீரியஸா பார்த்துக்கிட்டாதான் என் குழந்தைங்க நாளைக்கு அவங்களும் அலர்ட் ஆவாங்க ஒரு பிரச்சனைன்னா உடனே போய் பார்க்கணும் பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம கண் நேராக இருக்கு நம்பிக்கையான டாக்டர்ஸ் இருக்காங்க ஸோ அது பார்க்கணுங்கிறது தான் நல்லா சொல்கிறேன் நீங்கள் யாருமே வந்து சின்ன பிரச்சனை இருக்காம பெரிய பிரச்சனையாக வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏன்னா ஒரு ஒரு பார்க்க நம்ம சும்மா சின்னதாக மடியில் வச்சு அப்படியே மூடி வச்சிருந்தோம் பார்க்க மரம்னா என்ன பண்ணுறோம் கெட்ட வேண்டியதாக வரும் ஸோ அந்த மாதிரி வியாதிகளை நம்மளுடைய வியாதின்னு சொல்லலை சில சில உடல் உபாதைகளை கேர்லெஸ்ஸாக விடாமல் அந்த ஸ்டார்டிங் டைம்லேயே வாங்க நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு ஐயோ இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க இவங்க எப்படி மெடிசின் சாப்பிட சொல்கிறாங்களேன்னு நம்ம வருத்தப்பட ஸோ எனக்கு பொதுவாக தெரிஞ்சது இவ்வளோதான் அவதானிக்காக பேசுறது நிறைய டாக்டர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க நான் வடக்கும் போது ஒரு ஷூட்டிங்கில் இருந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்திருக்கேன் எல்லாருக்கிட்டே மன்னிப்பு கேட்டு நான் இப்போ ஓடி என் பொண்ணையும் என்ன சொல்லிருக்கேன் தேஜாலட்சுமி ஐயன் பேர் ஈஷன் பிரஜாபதி அஞ்சாவது ஆனுவல் நடக்குது நடக்குது எம்பிபிஎஸ்ஸாக நடக்குது அவன் காலத்தில் கிளம்பிட்டான் இப்போ அவள் வந்து நாளைக்கு உங்களுக்கு வாரையும் ஆவான் என்ன ஏதுன்னு கேட்காம நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டேன் உங்களெல்லாம் முதல் தான் சந்திக்கிறான் கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு கொஞ்சம் ஓகே பட் இப்போ தைரியம் இனிமேல் உங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் வந்துடும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்